ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெனி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். மீன் வாங்கலான்னு மீன் மார்க்கெட் போனேன். இதான் எங்கள் ஏரியா மீன் மார்க்கெட். இது க நானு, என் ஹஸ்பண்ட், என் பையன் மூணு பேரும் போனோம் மீன் வாங்குறதுக்காக. சின்ன மார்க்கெட் தான். பார்த்திங்கன்னா எல்லா வகையான மீனும் வச்சுருப்பாங்க. மீன், எறா, நண்டு, பெரிய பெரிய மீன். சில மீன் பேர்லாம் தெரியல. வஞ்சரம், வவ்வால். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இது இவங்க எங்கேருந்து கொண்டு வருவாங்கன்னா காசிமேடு. நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் மீன். பார்த்திங்கன்னா மொசபாறை மீன், வவ்வால் மீன், அப்புறம் சங்கரா, எறா, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குட்டி மீன்லேயே பார்த்திங்கன்னா நிறையா மீன்ங்க இருந்தது. சில பேர் எனக்கு தெரியல. எல்லாமே ரொம்ப பார்க்குறதுக்கு எது வாங்கலான்னு தெரியல. ஆக்சுவலி நாங்கள் வந்து இன்றைக்கி காலையிலே கிளம்பி வந்துட்டோம். எந்த மீன் எடுக்கிறதுன்னு தெரியல. ஃப்ரை பண்ண மட்டும் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அப்படியே வந்தோம். சும்மா காலையில் ஒரு மார்னிங் வந்து அப்படியே பையனையும் கூட்டிகிட்டு வந்து பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே வாங்க இங்கே வாங்கன்னு கூப்பிட்றாங்க. எந்த மீன் எடுக்கிறதுன்னு தெரியல எனக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபுல்லாக வந்து பார்த்தேன், எது எது வாங்கலாம்னு சொல்லிட்டு. இந்த மீன் பார்த்திங்கன்னா அந்த வாழை மீன் சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, வாழை கருவாடு, வாழை கருவாடு மீன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கடம்பா, கனவா மீன் சொல்லுவாங்க. கிறுக்கவால் மீன். இது பார்த்தோன்னே ரொம்ப எனக்கே ஷாக் ஆகிடுச்சு, ரொம்ப ஆச்சரியமாகிடுச்சு. இது நான் மார்க்கெட் போனால் அந்த மீன் நான் பார்க்கவே மாட்டேன். நான் காய்கறி வாங்கிட்டு போய் ஹஸ்பண்ட் தான் போய் வாங்குவாங்க. ஸோ இன்றைக்கி நான் உள்ளே போனேன். நான் போனேன் இந்த நான் போன நேரம் இந்த மீன் நான் பார்த்தேன். நான் அது வால்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்தது. அந்த மீன் வந்து பீஸாக கொடுக்க மாட்டாங்க போலருக்கு. ஒரு ஒரு மீன் ஃபுல்லாக அப்படியே எடுக்கணுன்னாங்க. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. சரி, எங்கள் ஹஸ்பண்ட் கேட்டாங்க வாங்கலாமான்னு, அது வேண்டாம் சொல்லிட்டேன். ஏன்னா இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை, நம்மளுக்கு சாப்பிட்டது கிடையாது. ஸோ இந்த கனவா மீன்லாம் சாப்பிடுவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே போட்டு வச்சுருந்தாங்க. எறா பார்த்திங்கன்னா சின்ன எறா, பெரிய எறா எல்லாமே இருந்தது. அப்புறம் இது வந்து வெள்ளை வவ்வால் சொல்லிட்டு சொன்னாங்க. வெள்ளை கலரில் சொல்லி வவ்வால் வந்து நார்மலாக இருக்கும். இது வந்து வெள்ளையாக மேலே புள்ளி புள்ளியாக இருந்தது அந்த வவ்வால் மீன். அப்புறம் கருப்பு வவ்வால் சொல்லிட்டு இந்த மீன் சொன்னாங்க, கருப்பு வவ்வால் அப்படி சொல்லிட்டு. சுறா மீனும் இருந்தது. சுறா வந்து பார்த்திங்கன்னா எடுத்து புட்டு பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அன்றைக்கி வந்து வேணாம் அப்படி சொல்லிட்டு சுறா எடுக்கல நாங்கள். சுற்றி பார்த்ததில் செலக்ட் பண்ண மீன் பார்த்திங்கன்னா Seela meen தான் செலக்ட் பண்ணோம் நாங்கள். சரி ஷீலா வாங்கிட்டு போயிடலாம் அப்படி சொல்லிட்டு. இது சுறா பாருங்கள், சுறாவும் இருந்தது. எடுத்து நீங்கள் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை. பார்த்திங்கன்னா போன வாரம் போன சண்டே நான் போனேன் மார்க்கெட்டுக்கு. ஏன்னா மறுநாள் போகி, அப்புறம் பொங்கல் லைனாக வரதுனால எதுவும் வச்சு நம்ம செய்ய முடியாது வீட்டில். ஸோ அன்றைக்கி டே மட்டும் போதும்னு சொல்லிட்டு சொன்னேன் நான் ஹஸ்பண்ட்டை. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, சரி நம்ம Seela meen மட்டும் வாங்கிடலாம், ஃப்ரை பண்ணுறதுக்கு வாங்கிடலாம் சொல்லிவிட்டு வா வாங்கணும். அந்த மீன் பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி வந்து பார்க்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து விரால் மீனா, இது பிளாக் கலர் விரால் மீன் சொன்னாங்க. தண்ணி இல்லை பாவம், அது நீந்ததுக்கு இதுவாகவே இருந்துச்சு. அதால் தண்ணிலாம் நீந்தவும் முடியல. அதுவும் விற்க தான் வச்சுட்டு இருந்தாங்க வெளியில். இது வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளே பார்த்தது கடல் மீன். இதெல்லாம் என்ன மீன் சொல்லுவாங்க, ஏரி மீன் சொல்லுவாங்க. அ அந்த மீன் தான் இதெல்லாமே இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை. இது பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்தது. அது ஓடுறது, அது வெயிட் பண்ணி அதை அப்படியே பார்த்துட்டு என் பையன்லாம் ரொம்ப ஆசையாக பார்த்துட்டே இருந்தான் அதை.
ஒருத்தவங்க வேறு அதை வாங்க வேறு ரேட் பேசிகிட்டு இருந்தாங்க. அது வாங்கினதுக்கப்புறமா அவங்களே அதை இது பண்ணிவிட்டு கட் பண்ணி கொடுப்பாங்க போலருக்கு. அதுலேயே பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் மீன், அது என்ன மீனே தெரியல. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக மீன். பேர்லாம் சரி நிறையவே தெரியல எனக்கு பேர். அவ்வளோ மீன் வச்சுட்டு இருந்தாங்க மார்க்கெட் உள்ள. இந்த மீன் தான் எனக்கு திரும்ப திரும்ப அந்த மீனை விட்டு வர மனசே இல்லை. அப்படியே நல்லா கிட்ட வச்சு பார்த்தா நல்லா பார்க்குது அது கண்ணை வச்சுட்டு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு ஒரு வழியாக வந்துட்டோம். Seela meen மட்டும் எடுத்துகிட்டு ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ Seela meen மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா குழம்புல எதுவும் வைக்க போகிறது இல்லை. சரி மறுநாள் போகின்றதுனால அன்றைக்கி நம்ம ஃப்ரை மட்டும் பண்ணிக்கலாம் சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு Seela meen எடுத்துகிட்டு வந்துட்டு கட் பண்ணுற இடத்துல கொடுத்தாச்சு. அவங்களாம் கட் பண்ணுறாங்க. இதுதான் கட் பண்ணுறேன். மீன் வாங்கினா இங்கே தான் க்ளீன் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இப்போ யாரும் வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுறது அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளில ஸ்பேசஸ் நிறையா இருக்கும், போட்டு நம்ம க்ளீன் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. அதனால் வந்து இவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. க்ளீன் பண்ணி இவங்க வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுப்பாங்க. பெரிய மீன்லாம் நம்மளும் வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து அது ஓரளவு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இவங்க வந்து ரொம்ப ஃபுல்லாகவே பண்ண மாட்டாங்க, பட் அது ஓரளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதை நம்ம ஃபுல்லாக நம்ம வந்து வீட்டில் தான் க்ளீன் பண்ணி எடுப்போம். அதனால் இது கொஞ்சம் டோக்கன் வாங்கி வெயிட் பண்ணி இது பண்ணோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. ஏன்னா ஃபெஸ்டிவல் மறுநாள் இருக்கிறதுனால நிறையா ஜனம் இல்லை. இல்லைன்னா நிற்கக்கூட இடமே இருக்காது இந்த மார்க்கெட்டில். அவ்வளோ கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். எப்படியோ வாங்கி ஒரு வழியாக அதை கட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட் மீன் பண்ணிட்டாங்க, ரெண்டாவது மீன் பண்ணிகிட்ருக்காங்க. என் வீட்டுக்காரர் வந்து இவங்ககிட்ட தான் எப்பயுமே கொடுப்பாராம் மீன் கட் பண்ணுறதுக்கு. சொல் ஏன்னா அவர் தான் ரெகுலராக மார்க்கெட் வருவார், நான் வரமாட்டேன் நான். அப்படியே மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துட்டு நிறைய லைனாக வேறு உட்காந்துட்டு இருந்தாங்க கட் பண்ணுறதுக்கு. எல்லாம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வேலையாக இருந்தாங்க. அப்படியே என்ன பண்ணோம், இந்த மீனை கட் பண்ணி வாங்கிட்டு வெஜிடபிள் மார்க்கெட்டு உள்ளே போனோம். காய்கறிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக காலையில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன் ஓ கிளாக் நான் வெயிட் பண்ணாலும் ரொம்ப பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக இந்த பனி டைமுக்கு அதுவும் பார்த்திங்கன்னா காய்கறிலாம் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்படியே ஒரு வாக் அப்படியே பார்த்துட்டு என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறையா வாங்கி வைக்க முடியாது. மூணு நாள் பண்டிகை, நான் மாமியார் வீட்டுக்கு போய் தான் அங்கே போய் தான் நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நாங்கள் பண்ணுவோம். சும்மா ஓரளவுக்கு நம்ம காய்க்கு ரெண்டு நாள் தேவையானது மட்டும் வாங்கிக்கலாம் சொல்லிவிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்தோம். ஒரு இங்கே தான் வாழைலாம் விற்பாங்க கட் பண்ணிவிட்டு. இது அப்படியே வெளியில் வர வழி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமாக காய்கறி தக்காளி சரி நம்ம தக்காளி மட்டும் வேணும்னு சொல்லிட்டு தக்காளி வாங்கினேன். தக்காளி வாங்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா சரி நம்ம பச்சை பட்டாணி சீசன் இதை பச்சை பட்டாணி எங்கே இருக்குது சொல்லிவிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா நான் இந்த இடத்துல பச்சை பட்டாணி எங்கேயுமே இல்லை. அப்படியே ஒரு ரவுண்டு ஃபுல்லாக வெளியில் வந்தோம். எல்லா காய்கறியும் பாருங்கள், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், கத்திரிக்காய் இது எல்லாமே ரொம்பவே நல்லாவே பச்சை பசேன்னு இருந்தது. சரி தக்காளி வாங்கிக்கலாம் சொல்லிட்டு தக்காளி கடைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி எடுத்தோம். தக்காளி எடுத்துகிட்டு ஓரளவுக்கு தேவையான தக்காளி எடுத்துகிட்டு வாங்கிட்டு அப்படியே திரும்ப ரிட்டன் என்ன பண்ணேன், அப்படியே மறுபடியும் வந்து மார்க்கெட் உள்ளேயே வந்தோம். ஏன்னா பச்சை பட்டாணி வாங்கவே இல்லை. சரி பச்சை பட்டாணி வாங்கிட்டு போயிடலாம், சீசன் டைமில் வாங்கி வச்சா நம்மளுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பச்சை பட்டாணி வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட நம்ம தேவைக்கு வச்சுக்கலாம். நல்லா பச்சை பட்டாணியை வாங்கி உரித்து ஃப்ரீசரில் போட்டு வச்சிங்கன்னா நல்லாவே இருக்கும். நம்ம வந்து சீசன் முடிஞ்ச டைமில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அது கெடாமலே இருக்கும். நான் இப்போ அப்படி தான் பண்ண போகிறேன். அதை உரித்து வைக்க வைக்க எல்லா காயுமே பார்க்கறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. முருங்கைக்காய் வாங்கியாச்சு, பச்சை பட்டாணி வாங்கிட்டேன்.
வேறு காய்கறி எதுவும் தேவையில்லை சொல்லிட்டாங்க. சரி நம்ம வந்து பொங்கல் முடிச்சுட்டு வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். ரொம்பவே நல்லாயிருக்கும் அது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. பச்சை பட்டாணி வாங்கி உரித்து டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அது ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம வந்து வெயில் டைமில் கூட அது நல்லா நம்ம எடுத்து தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகாது, ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை பொங்கல் தேவையான பொருள்லாம் எப்போயும் வந்துருச்சு. பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் இன்னும் நான் ஒரு பக்கம் தான் நான் மார்க்கெட் பக்கம் போனேன், அது உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் இன்னும் மார்க்கெட் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய மார்க்கெட் தான். இன்னும் அந்த பக்கம் நிறையா ஃபுல்லாகவே இருக்கும். நான் அந்த சைடு போகல. இன்னொரு நாளைக்கு நான் போகும்போது நான் ஃபுல்லாக எடுத்து நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரையோடு வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சுரக்காய் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த பாட்டிலுக்கு நீட்டு சுரக்காய் எல்லாமே இருந்துச்சு. புடலங்காய் பார்த்திங்கன்னா நீட் நீட்டாக புடலங்காய் வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பர். பார்க்கவே காலைல பச்சை பசேன்னு கண்ணுக்கு ரொம்ப குளுமையாக இருந்துச்சு. பாருங்கள், பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.